ஒரு ஸ்தாபனம் என்று இருந்தால் நான் தான் திரும்பி வந்து நீங்கள் கேள்விகள் வேணால் கேட்க கேளுங்க, அதுக்கு நேரம் இருக்கான்னு தெரியாது. அமைப்புகளுக்குள்ளே சிஸ்டமேட்டிக் இல்லையே நீங்கள் அப்படிலாம் வந்து நீங்கள் என்னோட வாதம் புரியலாம். ஆனால் ஒரு அமைப்பு என்பது நீங்கள் ஏதாவது ஒன்று எங்கேயாவது பேசிட்டு போனீங்கன்னா அது வந்து எங்கேயுமே வந்து எடுபடாது. ஆனால் ஒரு அமைப்புக்குள் இருக்கும்போது தான் நீங்கள் அதை பற்றி பேசவே முடியும். ஒரு அமைப்பு என்பதே ஒரு ஒழுங்கு அமைக்கப்பட்டதாக வந்து இருக்கும். நான் காலையில் எழுந்திரிச்சு போவேன் வருவேன்றது கிடையாது. இன்றைக்கி கூட்டம் இருக்குன்னா இந்த அமைப்பு கூப்பிட்டுருக்குன்னா நான் வருவேன்றது வந்து ஒரு கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கிறது. ஸோ ஒரு அமைப்பு வந்து அமைப்புக்குள் நீங்கள் இருந்தாலே நீங்கள் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஆர்கனைஸ்டு செய்யப்பட்ட ஒரு ஆளாக வந்து நீங்கள் மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இருக்கிறது. அதன் பிறகு வந்து டெமோக்ராட்டிக் ஃபங்க்ஷனிங், திரும்பியும் அதே கேள்விதான். டெமோக்ராட்டிக் ஜனநாயகம் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஆனால் ஒரு குறைந்தபட்ச ஜனநாயகத்தை இன்றைக்கு கூட நீங்கள் அமைப்புக்குள் பேச முடியும். உன்னுடைய கருத்து வேறு, என்னுடைய கருத்து வேறு என்று நம்ம அமைப்புக்குள் பேசாமல் வெளியில் பேசுவதால் தான் அது அன்டெமோக்ராட்டிக்காக மாறுது. ஆனால் அமைப்புக்குள் நிச்சயமாக வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ஃபங்க்ஷனிங் ஒரு அமைப்புக்குள் இருக்கணும் அப்படின்றதையும், அதே போல் கன்சிஸ்டன்சி, நான் சொல்றபடி இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தொடங்கப்பட்டது. ஆனால் அது ஒரு தொடர்ச்சியாக பல்வேறு இயக்கங்களையும் பெண்களுக்கான போராட்டங்களையும் மற்றும் பல்வேறு இயக்கங்களையும் நடத்தியதால் அதனுடைய தொடர்ச்சியாக தான் நாங்கள் இங்கே வந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். அப்போது ஒரு அமைப்பு என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது இன்றைக்கு வரலாறு நிரூபிச்சிருக்கு. ஆனால் இங்கே இருக்கவங்களை பொதுவாக வந்து கேட்டிங்கன்னா உங்கள் உங்கள் பையனோ அல்லது நீங்களோ ஏதாவது மாணவர் அமைப்பில் இருக்கிறீர்களா, ஏதாவது பெண்கள் அமைப்பில் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு என்ன இருக்குது? முதல்ல ஒரு பயம்தான் இருக்கிறது. இந்த